அண்ணா உங்க பேர் சொல்லுங்க. இந்த கோழி பண்ணைகள்ல நீங்க எந்த மாதிரியான செட் அமைப்பு பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனால் நான் வந்து பேர் வந்து பரமசிவம்.
சரிங்க.
என்னோட பேர். Cage work, dress work, cage work, இதில் வந்து சிக்கு கேஜு, குராயரு, இந்த மாதிரி எல்லாமே போட்டு கொடுத்துட்ருக்கோம்.
Okay okay. ம்
மொத்தம் மெட்டீரியலோட போடுவோம். லேபரும் வேணாலும் லேபர் கூட செய்கிறோம்.
ஓகே,
எது வேணாலும் செஞ்சு தரோம். உங்களுக்கு கோழி சம்மந்தப்பட்டது எல்லாமே செஞ்சு லேபருக்கு பண்ணி தரோம்.
பண்ணி கொடுக்குறீங்க. லேபருக்கும் நீங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. சரி, இப்போ நாட்டுக்கோழி பண்ணை மட்டும் தானுங்களா?
நாட்டுக்கோழி பண்ணை பிராய இது லேயரு, ஒயிட்டு முட்டை வருதுல்ல லேயரு, சிக்கு, குராயர் கேஜு, இது எல்லாமே பண்ணுறோம்.
ம் ஓகே. ம் ஓகே ஓகே.
பழசு கூட வாங்கி தரோம், பழைய கேஜு கூட வாங்கி தரோம்.
ஓ, பழைய கேஜும் நீங்க வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், பழைய கேஜும் கூட வாங்கி தரோம். பழைய கேஜ் வாங்கி அது அதையும் ரெடி பண்ணி நீட்டாக பக்கம் பக்கம்
சரி சரி. ஓகே. எங்கெல்லாம் நீங்க போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? எங்கெல்லாம் ஷெட் போட்டிருக்கீங்க?
நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக போடுறோம். தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா எல்லா பக்கமே இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க பசங்க.
சரிங்க.
ஒரு முப்பது பேர் இருக்கிறோம்.
ஓகே, முப்பது பேர் இருக்கிறீங்க.
ஆமாம், நம்மகிட்ட முப்பது பேர் வேலை செய்கிறாங்க.
ஆனா இப்போ மார்க்கெட்ல ஃபேப்ரிகேஷன் எடுத்துக்கிட்டா நிறைய ஒர்க் ஷாப்காரங்க இருக்கிறாங்க.
ஆமாம்,
அதையெல்லாம் தவிர்த்துட்டு உங்களை நாங்க ஏன் தேடி வரணும்?
அதாவது கோழி பண்ணை கோழி பண்ணைக்குன்னு செட்டு எப்படியா போடணுமோ அது மாதிரி நாங்கள் போட்டு தர்றோம். கோழி பண்ணைக்கு சைடில் வலை அடைக்கணும், இந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் செஞ்சு தரோம்.
ஓகே. ம் ம்
மற்றவங்க வருஷம் போடுறவங்க அவங்க ரேட் அதிகமாக இருக்குது. நம்மளது வந்து கோழி பண்ணைக்குன்னு அவங்க என்ன சின்ன சின்ன பணக்காரங்க வருவாங்க, பெரிய பணக்காரங்க வருவாங்க.
ஓகே. ம்
அவங்களுக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரி போடணும் எப்படின்னு கேட்டு அவங்களுக்கு தகுந்த பட்ஜெட் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அதை பண்ணித்தரோம்.
பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
மார்க்கெட் ரேட்டை விட கம்மி ரேட்டுக்கு பண்ணி கொடுக்குறேங்கிறீங்க.
மார்க்கெட் மார்க்கெட்டில் என்ன ரேட் இருக்கோ அதோட நம்ம கம்மியாக அவங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன ரேட்டு கம்மியாகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பைப்பு எல்லாம் மாற்றி போட்டு கரெக்டாக அவங்களுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கரெக்டாக பண்ணி கரெக்ட் பண்ணி தரோம்.
ஓகே. எத்தனை வருட காலமா இந்த கோழி பண்ணை ஷெட் அமைப்பு எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுங்க நம்ம இந்த ஃபீல்ட்லேயும்.
இருபத்தஞ்சு வருஷம்.
ஆமாங்க, நம்மளது ஒர்க் ஷாப்பு மொடக்குறிச்சியில் இருக்குது.
சரி,
ஆனக்கல் பாளையத்தில் ஒரு ஒர்க் ஷாப் இருக்குது, ரெண்டு இருக்குது.
ஓகே. சரி, நான் உங்களோட தொடர்பு எண் இங்கே கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணட்டுங்க.
சரிங்க சார்.